அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல நல்ல புக்ஸுகளை பற்றி படித்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்மளுடைய புக்ஸ் நேம் பார்த்திங்கன்னா அண்ணலாரின் ஆளுமைகள், நபி அவங்களுடைய வரலாறு ஆளுமைகள் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நபிகளாரின் வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி 571 அரேபியாவில் உள்ள மக்காவில் பிறந்தார்கள். இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களின் மகன் நபி இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்களின் வழியில் தோன்றியவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்காவில் மிகவும் மதிப்புமிக்க குறைஷி குலத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் அவர்கள் பிறந்தார்கள். பிறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பே தந்தையையும் பிறந்து சில ஆண்டுகளில் தாயையும் இழந்து அனாதையானார்கள். தந்தை வழி பாட்டனாரான அப்துல் முத்தலிபால் வளர்க்கப்பட்டார்கள். அவரும் இறந்துவிடவே நபிகளாரை வளர்க்கும் பொறுப்பை அவரது பெரிய தந்தை அபூ தாலிப் ஏற்றுக்கொண்டார். இளமை பருவத்தில் ஆடுகளை மேய்த்து பொருளீட்டிருக்கிறார்கள். சில வேளைகளில் பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்களுடன் சேர்ந்து சிரியா போன்ற நாடுகளுக்கு சென்று வணிகம் செய்கின்றார்கள். வணிகமும் செய்திருக்கின்றார்கள். வணிகத்தில் நபிகளார் காட்டிய திறமை, நேர்மை, உற்சாகம் ஆகியவற்றை கண்டு மக்கள் தங்களது வணிக பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்தனர். மக்காவில் வணிகத்தில் மிகவும் சிறப்புற்று விளங்கிய ஹதிஜா அம்மையாரும் முகமதுவின் நேர்மை திறமையை கண்டு அவரை தமது வணிக முகவராக நியமித்தார்கள். பின்னர் இந்த காரணத்திற்காகவே முகமதை மணக்க விரும்ப தூது அனுப்பி மணந்து கொண்டார்கள். 25 வயது நிரம்பிய முகமது அவர்கள் 40 வயது கதீஜாவை தமது துணைவியாக ஏற்றுக்கொண்டார்கள். இத்தம்பதியர் 4 பெண் குழந்தைகளையும் 2 ஆண் குழந்தைகளையும் பெற்றெடுத்தனர். ஆண் பிள்ளைகள் சிறு வயதிலேயே இறந்துவிட்டனர். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயது வரையில் மற்ற மனிதர்களைப் போன்றே ஒரு இயல்பான வாழ்க்கையை நடத்தி வந்தார்கள். எழுத படிக்க தெரியாதவர்கள், பெரிய தத்துவங்கள் எதையும் பேசியதில்லை. ஆனால் ஏகத்துவ கொள்கை அவர்களது உள்ளத்தில் ஆழமாக இருந்தது. அன்று நிலவிய தீமைகள், ஒழுக்க சீர்கேடுகள், அநீதிகள், இறைவனுக்கு இணை வைக்கும் செயல்கள் ஆகியவை பற்றி மனம் வருந்தியவர்களாகவும் ஆழ்ந்து சிந்திப்பவர்களாகவும் இருந்தார்கள். சமுதாயத்தில் நலிவுற்ற பிரிவினர்கள் மீது பரிவுடையவராகவும் இருந்தார்கள். எவரும் குறை சொல்ல முடியாத தூய வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தார்கள். மக்கள் அவரை அல் அமீன் நம்பிக்கையாளர், அஸ் சாதிக் உண்மையாளர் என்று போற்றினர். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு அருகில் இருக்கும் ஹீரா குகையில் தனிமையில் ஆழ்ந்த சிந்தனையில் பல நாட்களாக கழித்தார்கள். ஒரு நாள் வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் மனித உருவில் அவர்கள் முன் தோன்றி ஓதுவீராக என்று கூறினார். தொடர்.